நான் உங்கள் Farooq, the voice of truth. இதுவரையும் எத்தனையோ Awareness வீடியோ உங்கள்கிட்ட போட்டிருக்கேன். விதவிதமாக Awareness வீடியோ போட்டிருக்கேன். இது எதையோ விழிப்புணர்வுக்காண்டி போட்டிருக்கேன். நேற்று வந்து ஒரு திருநெல்வேலியில் நெல்லூர் வசந்தகுமார் ஐபிஎஸ்ங்கிற ஒரு போலீஸ் அதிகாரி வந்து தலைமையில் ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பாலியல் வன்புணர்வு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவரை கண்டுபிடிச்சி நேற்று கீழமை நீதிமன்றம் வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்கு. அது வேறு யாரும் இல்லை. ஏன் இது விஷயத்தை குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, மகள்களை பெற்ற தந்தைகளுக்கு தெரியும் முத்தம் காமத்தில் சேர்வதில்லை அப்படின்னு. பேராண்மைங்கிற ஒரு பேரன்புங்கிற ஒரு படம் வந்திருக்கு, அப்பாவுக்கும் மகளுக்கும் உண்டான ஒரு தூய்மையான உறவை பற்றி. அப்புறம் தெய்வ திருமகள்னு ஒரு படம் வந்திருக்கு. அப்புறம் வந்து தங்கமீன்கள்னு ஒரு படம் வந்திருக்கு. இப்படி அற்புதமான திரைப்படமாக எவ்வளோ தந்தை மகள் உறவு பற்றி, புனிதமான உறவு பற்றி சொல்லியிருக்கு. ஆனால் இந்த காமுகன் வந்து தான் பெற்றெடுத்த மகளை, 14 வயது மகளை கெடுத்து சீரழித்து அந்த பொண்ணை கர்ப்பமாக்கியிருக்கான். இதை படிக்கும்போது மனசு வந்து இப்படி கொதிக்குதா இல்லை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சமூகம் வந்து இது யார் பொறுப்புன்னு தெரியல எனக்கு. ஃபஸ்ட்டு அந்த பொண்ணோட அம்மாவை தான் முதல் காரணம். ஏன்னா அந்த பொண்ணோட அம்மா வந்து அந்த பொண்ணுக்கு குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்னன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ரெண்டாவது அந்த பொண்ணோட ஆசிரியர்கள் சொல்லி கொடுத்துருக்கணும். மூணாவது சமூகம், இந்த சமூக பொறுப்புணர்வு, சமூகம் தான் காரணம். மூணாவது இந்த மூணுத்தில் யாராவது 2 பேர் தன்னோட கடமையை கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை நடந்திருக்காது. ஏன்னா ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறது தான் முக்கியம். ஒரு கமல் வந்து ஒரு படத்தில் சொல்லுவார், போத வஸ்துங்கிறது மாடர்ன் மனுஷன் பாக்கு இதுன்னு சொல்லிட்டு, குரங்கு மல்டிப்ளை ப்ராலிஃபரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்கி பெருகி குரங்கு தான் இந்த விஷயத்தை பண்ணும். மிருகத்தில் வந்து ஒரே மிருகம் பண்ணுற இந்த மாதிரி விஷயத்த பண்ணுற விஷயம், ஒரே மிருகம் வந்து பன்னிங்க தான் இந்த மாதிரி விஷயத்த பண்ணும். இந்த இன்செஸ்ட்டுங்கிற ஒரு விஷயத்த பன்னி மட்டும் தான் பண்ணும். ஏன்னா அந்த பன்னியோட கறியை திங்கும் போது தான் மைண்ட் அப்படியே மாறும். இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த காமுகன் வந்து போத வஸ்துக்கு அடிமையாக இருக்கணும். அதனால தான் முகமது நபி வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, போதை இருக்கிற இடத்துல ஸ்டே பண்ணாதீங்கன்ட்டு ஆண்களுக்கு சொல்லியிருக்காங்க. இன்னொரு கடைசி காலத்தில் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, ஆண்களுக்காண்டி பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருங்க, கவனமாக இருங்க அப்படின்னு இருக்காங்க. சரியா? இந்த மாதிரி பொன்மொழிகள்லாம் வந்து மகரம் இல்லாத, அதாவது அந்நிய பெண்களுக்கு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஹதீஸில் அந்நிய பெண்களை பார்க்கும்போது. ஆனால் இது வந்து தான் பெற்றெடுத்த மகளையும் அவன் கெடுத்து சீரழிச்சிருக்கான்னா இவன் எப்படிப்பட்ட காமுகனாக இருப்பான், அவனோட டர்ட்டி மைண்ட் எந்த அளவுக்கு இருக்குது, இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு தெரியல. ஒரு பொண்ணுக்கு வந்து பாதுகாப்புங்கிறது தன்னோட வீடு தாங்க. அந்த வீட்டில் மிகப்பெரிய பாதுகாப்பு தன் தந்தை. அதனால தான் கமல் வந்து ஏதோ ஒரு கவிதையை ஒன்று சொல்லுவார். மகனே ஓ மகனே, என் விந்திட்ட விதையே, மரமே செடியே கொடியே, மரணமே மரண சௌகரியமே வாழ். மகளே உன் மகளே, என்னை பிரிந்தும் இன்பம் காண்பாயா, அல்லது நீ காதலித்த கணவனுக்குள் என்னை தேடுவாயா அப்படின்ட்டு. அதாவது தன்னோட மகளை வந்து நீ கல்யாணம் முடிஞ்சு போகும்போது நான் கஷ்டப்படுவேன், உன்னோட பாதுகாப்புக்காண்டி என்னோடய பாதுகாப்பில் நீ இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் கமல். அவ்வளோ அருமையான ஒரு உறவை பற்றி கமல்ஹாசன் பேசுவார் அந்த ஒரு கவிதையில், ஒரு பேட்டியில். இது வந்து எப்படி இந்த மாதிரி கவிதையெல்லாம் படிச்சுட்டு பேரன்பு, தெய்வ திருமகள், அப்படி ஒரு தங்கமின்கள் படத்தெல்லாம் பார்த்துட்டு அதே சமூகத்தில் இந்த மாதிரி நியூஸும் படிக்கும்போது நம்ம எதை நோக்கி போயிட்டுருக்கோங்கிற ஒரு இதே தெளிவு இல்லாமல் இருக்குது. அதுதான் வந்து எதை எதை சொல்லி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அதனால தான் முகமது நபி வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ஆண்களுக்கு. என்ன சொல்லுவாங்கன்னா, even a blind man don't want to be stay in the place of woman. அதாவது கண்ணு தெரியாத மனுஷன் கூட பெண்கள் இருக்கிற இடத்துல இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது எல்லா ஆண்களையும் அப்படி சொல்ல, எல்லா பெண்களையும் சொல்ல. ஏன் அப்படி இந்த விஷயத்த சொல்கிறாங்கன்னா, அந்த பெண்களோட குரல் வந்து ரொம்ப நளினமாக இருக்கும். அதனால தான் கணீர் குரலில் பேசுங்க அப்படிங்கிறத எடுத்துரைப்பாங்க அந்நிய ஆண்கள்கிட்ட பேசும்போது. அந்த மென்மையான குரல் என்ன பண்ணும், ஆண்களை வந்து வசீகரப்படுத்தும். அந்த குரல் கண்ணு தெரியலன்னா கூட காதால் வசீகரப்படுத்திடும். அதனால தான் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருங்க, ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹதீஸ் எல்லாம் வந்து அந்நிய பெண்களுக்கும் அந்நிய ஆண்களுக்கு தான் இந்த ஹதீஸ் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் ஒரு பெற்ற தந்தையே இப்படி பண்ணும்போது இதுக்கு யார் பொறுப்பு, என்ன இதுன்னு புரியல. என்ன மாதிரி ஒரு சமூகத்தில் இருக்குன்னே புரியல. ராம் வந்து ஒரு டைலாக் ஒன்று பேசுவார். இந்த உலகம் வந்து ரொம்ப அசௌகரியமானது, இந்த உலகம் வந்து ரொம்ப அழகானது இல்லை, இந்த உலகத்தில் சரியில்லை, தப்பு இல்லை, இந்த உலகம் ரொம்ப பொய்யானது, பொய்யானதெல்லாம் இல்லை, அப்படி இப்படின்னு ரொம்ப அழகானது அப்படின்லாம் சொல்லுவார். சரியில்லை தப்பு இல்லைன்னு இங்கே வந்து டாபிக் இல்லை. இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு விஷயம் தான், ஒன்று சரி, ஒன்று தப்பு. இந்த உலகம் இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு தெரில. நீங்களே இந்த நியூஸ் எல்லாம் படிக்கும்போது என்ன மாதிரி ஒரு மனநிலையில் என்ன ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும், என்ன மாதிரி ஒரு சமூகத்தில் இருக்குன்னு தெரியல. Stay tuned for more videos.